ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிரைம் மினிஸ்டர் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி வீடியோ போடுறேன்னா, நீங்கள் எதை பற்றி இன்றைக்கி அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ மறக்காமல் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூல் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், எல்லா வீடியோஸையும் பாருங்கள். அண்ட் then வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்க்கணுன்னா சில விஷயங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்னா, இந்த வீடியோவை நீங்கள் இப்போவே பார்க்கக்கூடாது. ஏன்னா இப்போயே பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இப்போ தான் காலைல ஏஞ்சிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் எதை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு ஈவினிங் டைம், அட்லீஸ்ட் ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 4-5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இதை பற்றியெல்லாம் நான் யோசிச்சேனான்னு சொல்லி. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நான் ராசியை பேஸ் பண்ணி சொல்லலை, லக்னத்தை பேஸ் பண்ணி சொல்கிறேன். ஒருவேளை உங்கள் லக்னம் என்னன்னு தெரியலனா என்னோடய வீடியோ ராசியா லக்னமான்ற வீடியோ, அண்ட் then வந்து உங்கள் ஜாதகம் உங்கள் கையில், இந்த மாதிரி 2 வீடியோ போட்டிருக்கேன். இந்த 2 வீடியோலேயும் வந்து உங்கள் லக்னத்தை எப்படி நீங்கள் பார்க்கறதுன்னு கிளியராக சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னம் என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் போட்டிருக்கேன் அந்த லிங்க்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட அந்த ராசியா லக்னமா அப்புறம் உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் அந்த 2 வீடியோக்கும் அந்த லிங்க்கு உங்களை கூட்டிகிட்டு போயிடும். அந்த வீடியோ ஓப்பன் ஆகிடும். ஸோ அது பார்த்து நீங்கள் உங்கள் லக்னம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா என்னோடய வீடியோஸ் இந்த மாதிரி ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சரிங்களா? ஃபைன். இன்றைக்கி வந்து மேஷ லக்னத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த மேஷ லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகமாக அம்மாவை பற்றி யோசிப்பீங்க, ஏதோ வீட்டை பற்றி யோசிப்பீங்க, வண்டியை பற்றி யோசிப்பீங்க, ஏதோ சம்திங் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் அநேகமாக இன்றைக்கி மேஷ லக்னக்காரங்க நினச்சிட்டு இருப்பாங்க மோஸ்ட்லி. அண்ட் then ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து அவங்களோட பிரதர்ஸ் சிஸ்டர்ஸை பற்றி, அதாவது யங்கர் பிரதர் யங்கர் சிஸ்டர், தம்பி தங்கச்சியை பற்றி, உங்களோட தைரியத்தை பற்றி, உங்களோட பராக்கிரமம், அதாவது நீங்கள் போல்டாக செஞ்ச விஷயத்தை பற்றி ஏதோ சம்திங் அதை பற்றி நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்ட்ராங்காக உங்கள் வில் பவரால் செஞ்ச விஷயத்தை பற்றி, ஏதாவது ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணுறதை பற்றி, ஏதாவது பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி எல்லாம் அதிகமாக இன்றைக்கி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுவும் மோஸ்ட்லி வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. மேபி இன்றைக்கி உங்களுக்கு அதிகமான ஃபோன் கால்ஸும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக இன்றைக்கி ரிஷப லக்னக்காரங்க யோசிப்பாங்க. புரியுதுங்களா? ஒருவேளை உங்கள் லக்னம் வந்து மிதுனம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிகமாக இன்றைக்கி வந்து ஃபேமிலியை பற்றி, உங்கள் ஃபேமிலியை பற்றிங்க, உங்கள் ஃபேமிலியை பற்றி மட்டும் இல்லாமல் உங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி இன்னும் அதிகப்படுத்துறது, இன்னும் நிறைய எப்படி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமாக வந்து மிதுன லக்னக்காரங்க இன்றைக்கி யோசிப்பாங்க. ஒருவேளை உங்கள் லக்னம் கடக லக்னம்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக இன்றைக்கி வந்து வேறு யாரை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க, உங்களை பற்றி தான் நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே. ஸோ அது வந்து கிளியராக சொல்லலாம். அதாவது நீங்கள் எப்படி வாழ்க்கையில் ஜொலிக்கிறது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணால் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி நீங்கள் அதிகமாக கடக லக்னக்காரங்க நினச்சிட்டு இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக ஏதோ செலவை பற்றி யோசிப்பீங்க. ஏதாவது வந்து வேறு என்ன ஃபாரின் போகிறத பற்றி யோசிக்கிற சில பேர் சான்சஸ் இருக்குது. சில பேர் வந்து கட்டில் சுகத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாக யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் சிம்ம லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக யோசிப்பாங்க. ஒருவேளை உங்கள் லக்னம் கன்னியான் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஐ மீன் கன்னி லக்னமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து மோஸ்ட்லி வந்து இன்றைக்கி வந்து ஏதோ சந்தோஷத்தை பற்றி, ஏதோ ரொம்ப நாள் ஆசைப்பட்ட விஷயம் கிடைச்சதை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றியெல்லாம் அதிகமாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களோட அண்ணனை பற்றியோ அக்காவை பற்றியோ கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை பற்றியெல்லாம் அதிகமான பேர் யோசிப்பாங்க. ஒருவேளை இன்னைக்கு உங்கள் லக்னம் வந்து சாரி நீங்கள் துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து உங்கள் தொழிலை பற்றி, உங்கள் கரியரை பற்றி, உங்கள் ஜாபை பற்றி தாங்க, உங்கள் வேலையை பற்றி தான் அதிகமாக நினச்சிட்டு இருப்பீங்க துலாம் லக்னக்காரங்க. ஒருவேளை உங்கள் லக்னம் விருச்சிகம்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக லக்னக்காரங்கெல்லாம் இன்றைக்கி அதிகமாக அவங்க அப்பாவை பற்றி, ஏதோ டீச்சரை பற்றி, இல்லைனா ஏதாவது ரிலீஜியஸ் ட்ராவல் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி, கோயில் குளம் எங்கேயாவது போயிட்டு வர்றதை பற்றி, லாங் டிஸ்டன்ஸ் எங்கேயாவது ரொம்ப தூரம் போயிட்டு வர்றதை பற்றி, இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் அதிகமான பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கரெக்டாக வரும். ஒருவேளை உங்கள் லக்னம் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி மோஸ்ட்லி வந்து ஏதோ தொல்லையை பற்றி யோசிச்சுட்டு இருப்பீங்க, இல்லைனா ஏதாவது சொத்து ப்ராப்ளம், சொத்தை பற்றி ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பீங்க, மூதாதையர்கள் பற்றி, இல்லைனா வந்து உங்களோட யாராவது இறந்தவங்களை பற்றி, அண்ட் then even ஏதாவது வந்து ஏதாவது அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த விஷயத்தை பற்றி, அந்த மாதிரி விஷயத்தை பற்றி எல்லாம் அதிகமான பேர் நினச்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி. ஒருவேளை நீங்கள் வந்து மகர லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி ஒரே வார்த்தையில் சொன்னோன்னா உங்கள் பார்ட்னரை பற்றி யோசிப்பீங்க. பார்ட்னர்னால் உங்கள் ஒய்ஃபை பற்றியோ ஹஸ்பண்டை பற்றியோ, இல்லைனா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரை பற்றி யோசிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை உங்கள் லக்னம் வந்து கும்பம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நீங்களும் மோஸ்ட்லி வந்து ஏதோ ப்ராப்ளமை பற்றி யோசிக்கிறீங்க. ஏதாவது நோயை பற்றி இருக்கலாம், ஏதாவது கடனை பற்றி இருக்கலாம், ஒருவேளை கடன் கொடுத்ததை பற்றியும் இருக்கலாம், கடன் வாங்கினதை பற்றியும் இருக்கலாம், இல்லைனா ஈவன் சில பேர் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணுறதை பற்றி கூட யோசிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் இந்த கும்ப லக்னக்காரங்க இன்றைக்கி அதிகமாக யோசிப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி அதிகமாக வந்து நீங்கள் உங்கள் பசங்களை பற்றி, உங்களோட சில்ட்ரனை பற்றி யோசிப்பீங்க. இல்லைனா உங்கள் லவ்வரை பற்றி யோசிக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லைனா ஏதாவது பிஜி டிகிரி படிக்கலாமா அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஈவன் வேறு என்ன சொல்கிறது, ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடாக யோசிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி வெட்டியாக பொழுது ஓட்டலாம்னு சொல்லிட்டு கூட யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் then மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பார்த்தது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸ் போடுங்க. அதாவது என்னோட இது இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பாருங்கள், எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா? அண்ட் then என்னோட மற்ற வீடியோஸ் பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்கள். என் வீடியோவில் என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். Thank you friends.